ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் மொபைல் இயல் மொபைலுக்காகவே பிரத்யேகமான ஒரு சேனல் இந்த வீடியோவை கிளிக் பண்ணி வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னோட பட்ஜெட் பதினஞ்சாயிரம் ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள் அதுலேயும் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம் கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆளா நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்க இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல்ரௌண்டர் மொபைல்ஸை பார்த்துடலாம் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போயிடலாம் Okay, dann war. இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட் லேக் ஒரு லேக்ல ஸ்விக்டஸால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃபிளாக்ஷிப் லெவல் ப்ரொடக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பஞ்சோல் டிசைனா கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒரு நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்லேட் டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்சஸ் ஆம்லைட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பிக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க இங்கே பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து வந்திருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி மெகாபிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்க எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபேஸில் நம்மளால வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபிஸ் இங்கேயும் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட என்ன மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்எச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்கி இல்லை ஹைப்ரிட் சீஸ்லாக் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எட் ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஎஸ் கொண்ட ப்ரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஆங்கிள் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலையும் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராததை நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலில் லான்ச் பண்ணியிருந்தாங்க தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவியூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த இடத்த தக்க வச்சிருக்கக்கூடிய மொபைலோட நேம் விவோ டி ஃபோர் எக்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு ஐபிஎஸ் செல்சிட்டி பேனல் தந்துருக்காங்க ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் ரெசல்யூஷனோட அண்டு ஆயிரத்தி ஐம்பது நெட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஐபிஎஸ் பேனல் இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மி தான் ஏன்னா இந்த பட்ஜெட்டில் ஆம்ல டிஸ்பிளே நிறைய இருக்குது பட் அதுக்கான ரீசன் இருக்குது பின்னாடி நம்ம பார்க்கலாம் ஓவராலாக ஒரு டிசன்ட் டிஸ்பிளே நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி பிளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் எயிட் மெகாபிக்சல் செல்ஃபி கேமரா தான் இருக்குது டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டில் ஷூட் பண்ணிக்கலாம் வைடாங்கல் கொடுக்கலன்றது ஒரு சின்ன நெகட்டிவாக இருந்தாலும் செல்ஃபி கேமரா பதினாறு மெகாபிக்சல் கொடுக்கல அப்படின்றது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக இருக்குது கேமரா செக்மெண்ட் பொறுத்தவரைக்கும் பட் பர்ஃபார்மன்ஸ் செக்மெண்ட்டில் அந்த மாதிரி இல்லை ஏன்னா ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட கொடுத்து டிமென்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்து அதை மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லணும் யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் வரை கொடுத்துருக்காங்க ஸோ இதுவும் ஒரு

அண்டு அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு வருஷம் ப்ளஸ் மூணு வருஷம் அப்டேட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க பாப்பும் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஓவராலாக பர்ஃபார்மன்ஸ் எங்கள் விவோ சூப்பராக பண்ணியிருக்காங்க ஆறாயிரத்து ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி நாற்பத்தி நாலு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிவிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது இன்ஃபேக்ட் ஆறாயிரத்து ஐநூறு எம்எச் பேட்டரி கொடுத்தும் எட்டு பாயிண்ட் எட்டு புள்ளி ஜீரோ ஒன்பது மில்லிமீட்டர் திக்னஸ் தான் கொடுத்துருக்காங்க விச் இஸ் வெரி குட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆறு ஜிபி நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேறேன்ட்ட பதினாலாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க அண்ட் எஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஸ்டீரோ ஸ்பீக்கர்ஸ் மற்றும் ஐஆர் பிளாஸ்டர் தான் இருக்குது இங்கே எஸ்டி கார்ட் சப்போர்ட் இல்லை கூட ஓகே பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஜாக் கூட கொடுக்கல ஸோ இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் ஸோ ஓவராலாக இதனோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது பாசிட்டிவ்ஸ் கண்டிப்பாக இதனோட பேட்டரியை சொல்லலாம் அண்ட் இதனோட பர்ஃபாமன்ஸை சொல்லலாம் அண்ட் கேமரா கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கணும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைலை இதை ப்ரமோட் பண்ணியிருப்போம் பட் இப்போதைக்கு ஒரு கேமிங் ஆக்ஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்க பேட்ரி பேக்கப் வைஸ் பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அண்ட் டிஸ்பிளே ஆம்லோட் இல்லாதது அவ்வளோ பெரிய நெகட்டிவாக நான் பார்க்கல ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு நிறையா ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க ஸோ எதுலேயும் ஒன்று காம்ப்ரமைஸ் அவங்க பண்ணுவாங்க அதை டிஸ்பிளேல பண்ணிட்டாங்க செல்ஃபி கேமரா பண்ணியிருக்க வேணான்றது என்னோடய கருத்தாக இருக்குது ஓகே நான் மொபைலோட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிச்சிருந்ததுனால் நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸ் அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபிசேட் இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல் சரி நமக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் சிக்ஸ்டின்ட் ஸ்பீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஸோ அவுட் டோரில் ஓர்களுக்கு ஓகேவான ப்ரைட்னஸ் நம்ம எதிர்பார்க்கலாம் த்ரீ மெகா பிக்சல் பிரைமரி கேமரா டூ மெகா பிக்சல் மேக்ரோ சென்சர் என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க இந்த ரெண்டு மெகாபிக்ஸல் சென்சர் கொடுக்கவே தேவையில்ல சும்மா கணக்கு அமைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபியூஸில் நம்மளால ஷூட் பண்ணி முடியும் கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனெலாம் நல்லாவே இருக்குது எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது ஒரு டீசென்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும்

ஓவராக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ண மொபைலில் நம்மளால் சொல்லிட முடியும் ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஹச் பேட்டரி ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க இன்ஃபோனிக்ஸ் டியூஎல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்எம் ஆடியோ ஜெக் மட்டும் இங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேண்டாக ரெகுலராக டுவெல் தௌசண்ட்டுக்கு தான் செல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ என்ன பிரைஸிங்களா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீடைல்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட பர்ஃபாமன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும் அண்ட் கேமராவுமே நல்லா இருக்கு டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால் பார்க்க முடியுது பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சஸ் பண்ணிக்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரிஷ்ரேட்டருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் ஐட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்ல டிஸ்ப்ளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப் ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற பிராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐகோவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது அன்ட்ர்டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட்ரு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பே பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எஹெச் பேட்டரி என்ற ஒரு மேஸிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக்கெட் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோடய பர்ஃபாமன்ஸ் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்டு டிஸ்பிளே ஆம்ல டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ் நம்மளால சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கோ ஜெட் டென் எக்ஸ் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேரோ செவன்டீட் டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கான ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனாக ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிளேலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ராமில் டிஸ்பிலே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரிஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட்ஸ் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணிருக்காங்க ஸோ வேணால் நம்ம மனசை மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க கொடுத்திருக்காங்க நம்மளால வீடியோ வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கோர்ஸ் நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஹாண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்ட்டாக இருக்குது அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கர்ஸ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேறு பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிகிட்டு நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மென்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்பிளேவாக சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ராவேடாங்க கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேஜோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைல் கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம்